எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijith views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போல மூன்று டாபிக் வழக்கம் போல். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே கிருஷ்ணாவுடைய நீதிமன்றம் என்ன தீர்ப்பு, என்ன வரப்போகுது அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டி எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். ஸோ அதை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு, அதாவது யூடியூப் சேனல்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் தெரிவிப்பாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது. பட் நியூஸ் சேனல் அப்படின்ற பேரில் ஆரம்பித்து என்னமோ இவங்களே வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வந்து இது பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதெல்லாம் வந்து மூடப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இந்த அமீர் பாவனி பற்றி அஷ்ரஃப் அவர்கள் பேசியது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இவர் கரெக்டாக அவங்க கரெக்டா அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிரியங்காவுடைய திருமணம் நடந்து முடிந்த பிறகு டக்கு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து திருமணங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. முதல் முறையாக நம்ம வந்து சொல்லலாம் பிக் பாஸ் லவ் பண்ணிட்டு கண்டென்ட்டுக்காக எதுவும் பண்ணாமல் லவ் பண்ணி உண்மையிலேயே வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்கள பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஓகே, டோட்டலாக வந்து மூணு டாப்பிக்கு. அடுத்து கிளிநொச்சி கண்ணம்மா அவர்களை பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. ஸோ இவ்வளோ டாபிக் பற்றி பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. போகலாமா வீடியோக்குள்ளே? ஸோ எஸ்கே கிருஷ்ணா அவர்கள் பற்றி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கமாக வந்து திருடன் கல்யான்ற மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு கடைசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துக்கிட்டு எப்படா பேசுகிறீங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மாதிரி போலியான ஜஃப்னால நியூஸ் சேனல் அப்படின்ற பேரில் நடத்தக்கூடிய நபர்கள் வந்து இந்த காலை செய்தி, மதிய செய்தி, இரவு செய்தி, காலைல டீ குடிக்கிறப்ப செய்தி, கக்கூஸ் போகிறப்ப செய்தி அப்படின்ற மாதிரி போட்டு போட்டு பண்ணுறானுங்க. இப்போது விமர்சனம் அப்படிங்கிறது நீங்கள் யூடியூப் சேனலில் என்னாலும் பண்ணலாம். இப்போது ஒருத்தவங்களை பற்றி நீங்கள் பேசுகிறது, அவங்கள பற்றி கருத்து தெரிவிக்கிறது, அவங்கள பற்றி இப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசலாம். ஆணித்தரமாக வந்து பேசக்கூடாது அப்படின்ற ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. எத்தனை பேருக்கு அது தெரியும் அப்படிங்கிறது தெரில. யூடியூப்பில் நீங்கள் தெரிஞ்சால் பேசலாம், ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்கலாம். அப்படி இல்லையா யூகங்கள் அடிப்படையில் பேசுனீங்கன்னா அது வந்து ரூமர் அப்படின்றத நீங்கள் தெளிவுபடுத்தணும். அப்படி இல்லைன்னா உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் உங்களை அடிக்கலாம், நீங்கள் வந்து கரெக்டாக பேசல அப்படின்ற மாதிரி பண்ணலாம். இது வந்து யூடியூப் சேனல்ஸ்லேயே இருக்குது. பட் நியூஸ் சேனல்ஸ் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பொறுப்பாக ஒரு விஷயம் பண்ணணும். அதாவது ஜேர்னலிசம் படிச்சிருக்கணும். ஜேர்னலிசம் படித்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பேசணும், இதை பேசக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அதை விட்டுட்டு இந்த போலியான சேனல்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா எதை பற்றியும் தெரியாமல் சும்மா உட்காந்து இவர் இப்படி பண்ணுறார், அப்படி இப்படி பண்ணுறார், இவர் இறந்து விட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா அவன் அன்னைக்கு சத்துருக்கே மாட்டான், சும்மா ஒரு தமிழில் போட்டு நியூஸ் வாசிச்சுட்டு இருப்பான். அண்மையில் நடந்த விபத்தில் இவர் அப்படின்ட்டு யார் அவங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வியூஸ் அண்ட் லைக்ஸ்க்காக தான் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. ஸோ இதெல்லாம் வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் செக்ரிகேட் பண்ணணும்.
சரியா? இப்போ கூட எஸ்கே கிருஷ்ணாவை பற்றி அவன் வந்து ஒம்பது கோடி ரூபா அடித்தான், என்னமோ இவனே நேரில் போய் கணக்கு வழக்கு பார்த்த மாதிரி ஒம்பது கோடி ரூபா அடித்தான், வீடு கட்டுற வருமானம் என்ன, கரெக்டாக வருமானம் கட்டுறானா, அது பண்ணுறானா இது பண்ணுறானான்னு ஏகப்பட்ட கேள்வி. அதெல்லாம் வந்து உனக்கு எதுக்கு அப்படின்றத கேட்பதற்கு அதெல்லாம் வக்கு கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் இது வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் தான் வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நியூஸ் சேனலை பற்றி டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழகம் யூடியூப் சேனலும் சரி, நியூஸ் சேனல்ஸும் சரி, இலங்கையில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸும் சரி, ஒருத்தன் கூட கவர் பண்ணல. எஸ்கே கிருஷ்ணா கைதாயிட்டார் அப்படின்றது கூட நியூஸ் கூட போடல, ஒரு துண்டு பிட்டில் கூட நியூஸ் பேப்பரில் வரல எஸ்கே கிருஷ்ணா அவர்களுடைய கைது. ஆனால் அதை வச்சு விமர்சனம் பண்ணுறவங்க இப்போ நம்மள மாதிரி பண்ணுறோம், இது கரெக்டாக இருக்குமா தப்பாக இருக்குமாங்கிற மாதிரி. ஆனால் அதை விட்டுட்டு இந்த ஒம்பது கோடியை வந்து கரெக்டாக கையாண்டுட்டான், அது வந்து உறுதியாயிருச்சு, எனக்கு தெரியும், அவங்க வீட்டிலேருந்து இவ்வளோ தூரம் அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் திங்கிறாங்க இந்த மாதிரி காசு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் சேனலை வச்சுக்கிட்டு அவதூறு பரப்புறாங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் வந்து கூடிய விரைவில் கர்மா வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வித்தவுட் நோயிங் the truth நீங்களாக வந்து அசம்ப்ஷன் பண்ணி நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் நான் வந்து இப்படி பண்ணுறேன்ற மாதிரி நீங்கள் போடுறது உங்களுக்கான ஒரு கர்மாவாக உங்களை திருப்பி ரிப்பீட் அடிக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி இதுக்கு யூடியூப் வந்து கூடிய விரைவில் நியூஸ் சேனல் அந்த கேட்டகரியில் இவங்களெல்லாம் தூக்கி விட்டு மூடிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இப்போ சேனலில் நல்லா மேக்கப் போட்டு உட்காந்துக்கிட்டு சேட் பண்ணுறன்ற பேரில் கோல்டு மெம்பர் எடு, சில்வர் மெம்பர் எடு அப்படின்ற மாதிரி சொல்லி உட்காந்துக்கிட்டு உட்காந்த இடத்துலேருந்தே காசு சம்பாதிச்சுட்டு கடைசி கோல்டு மெம்பர்னால் என்ன தருவேன் அப்படின்னா நான் அப்புறம் சொல்கிறேன், உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏமாற்றி உருட்டி விட்டுறது. ஸோ இந்த மாதிரி சீட்டிங்லாம் நடக்குது. இன்னொன்று இந்த டிக்டாக் கும்பல், டிக்டாக் கும்பல்லாம் வந்து ஸ்ரீலங்காவில் இன்னும் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். பட் தமிழ்நாட்டில் ஒழிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் அந்த கும்பல்லாம் யூடியூப்பில் வந்துக்கிட்டு அதுங்க வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற அலப்பறை இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையுமே ஒழிச்சா யூடியூப் வந்து ஒரு நல்ல கண்டென்ட் எடு கொடுக்குற இடமாக கண்டிப்பாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் நான் கூடிய விரைவில் எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறதையும் நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். பக்காவாக யூடியூப் செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது தான். சரி, எஸ்கே கிருஷ்ணாவுடைய தீர்ப்பு என்ன, நீதிமன்றம் என்ன அப்படிங்கிறது நாளைக்கு தான் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு விடுதலை அப்படிங்கிறது வந்து மிக மிக கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இவங்க இவ்வளோ நேரம் வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப வாண்டடாக இவனை வந்து வைக்கணும் அப்படின்றதுக்கு வந்து இல்லை. இவனுக்கு தேவையான அந்த வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொலை மிரட்டல் இருக்குது, இந்த மாதிரி கொன்றுவான் அதுன்றாங்க, அந்த ஒரு மனநிலையாக இருக்கலாம். இன்னொன்று இவன் பெண்ணை பற்றி அவதூறாக பேசியிருக்கான், அது வந்து இன்னும் நிரூபிக்கப்படலை, இன்னும் ஆதாரங்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க இவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணனால இன்னும் அதான் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு தான் அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. மறுபடியும் இந்த பெயில் வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான் எனக்கு. அப்படி தான் வந்து எனக்கு தோணுது. நீதிமன்றம் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு இதுதான் தோணுது. பட் மேபி இன்ப அதிர்ச்சி கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ நாளைக்கு நான் அதை பற்றின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து கிளிநொச்சி கண்ணவாயை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். ஏன்னா இப்போ சங்கவியாக இருக்கட்டும் எல்லாம் வந்து துணிந்து அடிச்சிட்டாங்க, திருப்பி கேஸ் ஃபைல் பண்ணாங்க சங்கவி. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கொஞ்சம் பயம் இருக்குது. ஏன்னா நம்ம ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ போட்டாங்க, யூடியூப்பில் போடல. ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க, அதை பார்க்குறப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பயப்படுறாங்க. பட் அது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு பெண்ணாக இருக்கிறப்ப கண்டிப்பாக நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோ, ஏன்னா விபச்சாரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏற்கனவே. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சங்கவி மாதிரி அவங்க துணிந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீ போ போராடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது அவங்களுடைய என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸுக்கு இலங்கை இதுலேருந்து எடுக்க போகிறாங்கிறப்ப அவங்களும் ஒரு டாப் கண்டக்டராக இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ஷோஸும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கும் பிரைட் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த வட்டம் வந்து நிறைய எக்ஸ்போஸ் பண்ண போகிறாங்க, அதாவது எக்ஸ்ப்ளோர் எக்ஸ்போஸ் இல்லை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மேபி அதுவும் வந்து சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஹை அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். சரி, அடுத்து பிரியங்கா தேஷ்பாண்டே கல்யாணம் ரீசெண்டாக, அவங்க பற்றி நீங்கள் சொல்லவே இல்லைன்னொன்னே, ஏங்க அது பர்சனலுங்க, எத்தனை கல்யாணம் பண்ணட்டும், அதை பற்றி நமக்கு பேச வேண்டிய ஒரு இதே கிடையாது. சரியா? அவங்க இப்போ ஹாப்பியாக இருக்காங்களா, அவ்வளோதான் மேட்ரு. ஸோ ஜாலியாக இருக்கட்டும். பட் அமீர் பாவனை பற்றி பேசிக்கணும். ஏன்னா பிக் பாஸ் வரலாற்றிலேயே தமிழில் ஒரு கப்புள் வந்து கல்யாணம் பண்ணுறேங்கிற மாதிரி உள்ள லவ் பண்ணுறேன்ற சுற்றிக்கிட்டு வெளியே வந்து மறந்து அவன் வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தும் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்தார் அமீர். அப்போ கூட நான் நம்பலை. பட் வெளியே வந்து கரம் பிடித்து விட்டார் அப்படிங்கிறது தான். பட் இதில் என்னென்னா அவங்களுடைய லவ் அவங்க வந்து பண்ணிட்டாங்க, ஓகே. பட் அஷ்ரஃபை கூப்பிடல, அவங்க ஃபேமிலியை கூப்பிடல, அவங்க தான் வளர்த்தாங்க ஆச்சு ஊச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு விமர்சனம் இருக்குது. பட் இது நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அஷ்ரஃப் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பெரிய மனுஷனாக நடந்துக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். ஏன்னா அமீர்னால ஒரு லைம் லைட்டுக்கு வந்த ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பிக் பாஸில் அமீர் உள்ளே போனான் அப்படின்றதுனால தான் இவங்க குடும்பமே உள்ளே வந்து ஒரு ஆட்டத்தை போட்டாங்க. சீசன் ஃபைவ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு அது. அது அமீர் இல்லைன்னா அது தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருக்காது, ஒரு லைட்டே வந்திருக்காது உங்களுக்கு. ஓகேங்களா? பட் அதெல்லாம் வந்து ஃபேம்லாம் வாங்கிட்டு இப்போ வந்து கல்யாணத்துக்கு கூப்பிடல அப்படின்றப்ப ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்குது, அதை நம்ம பேச வேண்டாம். பட் பெருந்தன்மையாக ஓகே அவங்க கல்யாணம் ஆயிடுச்சு ரைட்டு, நான் வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு நான் வந்து தெருநாயை வந்து தெருநாய் தெருவில் வந்து சோத்தை போட்டுட்டு நான் வரவே வந்திருக்கணும், வீட்டுக்கு கூட்டு வந்தது இந்த மாதிரி பண்ணாதீங்க, நான் பண்ண தப்பு நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தெருநாயாக அமீரை வந்து சித்தரித்தது அப்படிங்கிறது வந்து ஒரு கேடுகட்டத்தனமான ஒரு மூர்க்க சிந்தனையை தான் காட்டுது. ஒரு பெரிய மனுஷன் அப்படின்றத வந்து அவர் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணும்போதே இழந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இந்த அஷ்ரஃப் அப்படின்றவர் அப்படி இருக்கிற ஆட்கள் அப்படி தான் இருப்பாங்க, பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஒன்று நமக்கு கிடைக்கலங்கிறப்ப அது இன்னும் கேடு கட்டத்தனமாக வந்து பண்ணாமல் மூடிக்கிட்டு பெரிய மனுஷன் மாதிரி பண்ணிட்டு போயிருக்கணும். ஏன்னா அவங்க லைஃப் அது, அவங்க கூப்பிட்றது, அவங்க அடுத்தடுத்து பண்ணுறது மெச்சூரிட்டி தான் காட்டுது. அதுக்கு இந்த ஐஷு பொண்ணு போட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மெச்சூர்டாக இருந்தது. அதெல்லாம் வேண்டாங்க, அது அவங்களுடைய லைஃப், அதை பற்றி பேச விரும்பல அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கிற அறிவு கூட இவருக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு கப்புள் ஜோடியாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.